முதலில் தலைப்புச் செய்திகள். ஜூலை முதலாம் திகதி முதல் மின்சார கட்டணம் குறைப்பு, மறு அறிவித்தல் வரை மின்சார சபை ஊழியர்களின் விடுமுறைகள் ரத்து. உலகின் சராசரி வெப்பநிலை விரைவில் அதிகரிக்கும் என ஐநா எச்சரிக்கை. 6 நாட்களில் 24 பேர் உயிரிழப்பு, 48 மணித்தியாலங்களுக்கு தொடரும் அபாயம், நோய் பரவல் குறித்தும் எச்சரிக்கை. விடுதலை புலிகள் போன்று யானைகள் பொதுமக்களை அடித்துக் கொலை செய்கின்றன, சபையில் அமைச்சர். இலங்கையில் எய்ட்ஸ் நோயாளர்களின் எண்ணிக்கை அதிகரிப்பு. காதல் உறவுக்கு சம்மதிக்காத பெற்றோர்கள், இளம் காதல் ஜோடி எடுத்த விபரீத முடிவு. 15 வயது மாணவனை தாக்கி கொலை செய்த உயர்தர மாணவன், அம்பாந்தோட்டையில் சம்பவம்.
விஷன் கியா, நம்பகமான பார்வை.
எங்க பார்த்தாலும் இப்ப விஷன் கேயா.
வணக்கம். தமிழ் பேசும் மக்களின் உரிமை குரலான வீரகேசரியின் இரவு நேர பிரதான செய்திகள். வாசிப்பது மாணிக்கம் நேசமணி. செய்தியாசிரியர் MD Lucius.
எதிர்வரும் ஜூலை முதலாம் திகதி முதல் மின்சார கட்டணம் குறைக்கப்படும் என மின்சக்தி மற்றும் வலுசக்தி அமைச்சர் கஞ்சன விஜயசேகர தெரிவித்துள்ளார். மின்சார சட்டமூலத்தை இன்றைய தினம் பாராளுமன்றில் முன்வைத்து உரையாற்றும் போதே அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். இதற்கான முன்மொழிவு நாளை அல்லது எதிர்வரும் திங்கட்கிழமை பொது பயன்பாட்டு ஆணைக்குழுவுக்கு அனுப்பி வைக்கப்பட உள்ளதாகவும் அவர் தெரிவித்துள்ளார்.
දැන් අපි මේ සතියේ අද හෝ හෙට මහජන උපයෝගිතා කොමිසමට අපේ අලුත් අපේ විදුලි බිල අඩු කිරීමේ යෝජනාව ඉදිරිපත් කරනවා. මම දැක සමහරු දැන් වහිනවා, දැන් ඉදිරිපත්. අපේ රටේ ප්‍රතිපත්තියේ තියෙන්නේ මාස 4න් 4ට මේ ක්‍රියාවලිය කරන්න. ඒක කැබිනට් මණ්ඩලයේ අනුමැතිය දීලා තියෙනවා. ඒක අමුතුවෙන් කියන්න ඕනේ නෑ පාර්ලිමේන්තුවේ ඇවිල්ලා ඉවරලා ලකුණු දාගන්න. මෙන්න අද කරන්න හෙට කරන්න නෙමෙයි. ඒකට ක්‍රමවේදයක් තියෙනවා.
அதன்படி 0 முதல் 30ற்கு இடைப்பட்ட அலகொன்றுக்கு கட்டணம் 2 ரூபாயினால் குறைப்பதற்கான யோசனை முன்வைக்கப்பட்டுள்ளது. இதற்கமைய 8 ரூபாவில் இருந்து 6 ரூபாவாக அந்த கட்டணம் குறைக்கப்பட உள்ளது. 31 முதல் 60 வரையான அலகொன்றுக்கான கட்டணம் 20 ரூபாவில் இருந்து 9 ரூபாவாக 11 ரூபாவால் குறைப்பதற்கு முன்மொழியப்பட்டுள்ளது. அத்துடன் 61 முதல் 90க்கு இடைப்பட்ட அலகொன்றுக்கான கட்டணம் 30 ரூபாவில் இருந்து 18 ரூபாவாக 12 ரூபாவினால் குறைக்கப்பட உள்ளது. 91 முதல் 120 வரையான அலகொன்றுக்கான கட்டணம் 50 ரூபாவில் இருந்து 30 ரூபாவாக 20 ரூபாவினால் குறைப்பதற்கான யோசனை முன்மொழியப்பட்டுள்ளதாக மின்சக்தி மற்றும் வலுசக்தி அமைச்சர் கஞ்சன விஜயசேகர தெரிவித்துள்ளார். இதே நேரம் இலங்கை மின்சார சபை ஊழியர்களின் அனைத்து விடுமுறைகளையும் ரத்து செய்து சுற்றறிக்கை ஒன்று வெளியிடப்பட்டுள்ளது. அதன்படி நேற்று முதல் மறு அறிவித்தல் வரை அமலுக்கு வரும் வகையில் அவர்களது விடுமுறைகள் ரத்து செய்யப்பட்டுள்ளன. பாராளுமன்றில் இன்று சமர்ப்பிக்கப்பட்ட புதிய மின்சார சட்டமூலத்திற்கு எதிர்ப்பு தெரிவித்து இலங்கை மின்சார ஊழியர் சங்கம் கொழும்பில் ஆர்ப்பாட்டம் ஒன்றை ஏற்பாடு செய்திருந்த நிலையில் மின்சார சபை ஊழியர்களின் சகல விடுமுறைகளையும் ரத்து செய்து சுற்றறிக்கை வெளியிடப்பட்டுள்ளது.
உலகின் சராசரி வெப்பநிலை விரைவில் அதிகரிக்கும் என ஐக்கிய நாடுகள் சபை எச்சரிக்கை விடுத்துள்ளது. உலக சுற்றுச்சூழல் தினமான நேற்று ஐக்கிய நாடுகள் சபையின் பொதுச் செயலாளர் அன்டோனியோ குட்ரஸ் இந்த தகவலை வெளியிட்டுள்ளார். அவர் தனது உரையில், உலகின் மிக வெப்பமான மாதமாக கடந்த மே மாதம் பதிவாகியுள்ளது. கடந்த 12 மாதங்களாக வெப்பநிலை தொடர்ந்து அதிகரித்த வண்ணம் உள்ளது. அடுத்த 5 வருடங்களுக்குள் உலகின் சராசரி வெப்பநிலை 1.5 டிகிரி செல்சியஸை கடப்பதற்கு 80% வாய்ப்புள்ளது என குறிப்பிட்டுள்ளார். அண்மைய நாட்களில் காலநிலை மாற்றத்தின் தாக்கம் உலகம் முழுவதும் நேரடியாக பாதிப்புகளை ஏற்படுத்தி வருகிறது. குறிப்பாக இலங்கை, இந்தியாவில் இதுவரை இல்லாத அளவிற்கு வரலாறு காணாத வெப்பநிலை பதிவாகியுள்ளது. அதிக வெப்பம் காரணமாக இந்த வருடத்தில் மாத்திரம் 250க்கும் அதிகமானோர் இந்தியாவில் உயிரிழந்துள்ளதோடு இலங்கையிலும் உயிரிழந்துள்ளமை குறிப்பிடத்தக்கது.
வெள்ளம் படிப்படியாக குறைவடைந்தாலும் சில இடங்களில் வெள்ளத்தின் தாக்கம் தொடரும் என நீர்ப்பாசன திணைக்களம் எச்சரித்துள்ளது. அதன்படி கிங்கங்கை மற்றும் நில்வளகங்கைக்கான வெள்ள அபாய எச்சரிக்கை அடுத்த 48 மணித்தியாலங்களுக்கு நீடிக்கப்பட்டுள்ளதாக திணைக்களம் சுட்டிக்காட்டியுள்ளது. களனி கங்கையின் நீர்மட்டம் தற்போது வழமைக்கு திரும்பியுள்ளதுடன் களுகங்கையின் நீர்மட்டம் படிப்படியாக குறைந்து வருவதாக நீர்ப்பாசன திணைக்களம் தெரிவித்துள்ளது. இதேவேளை வெள்ள நிலைமையுடன் பல்வேறு நோய்கள் பரவும் அபாயம் உள்ளதால் அது தொடர்பில் மக்கள் அவதானமாக இருக்க வேண்டும் என சுகாதார அமைச்சின் செயலாளர் வைத்தியர் பாலித மஹிபால தெரிவித்துள்ளார். வெள்ளம் சூழ்ந்துள்ள பகுதிகளுக்கு தேவையில்லாமல் செல்வதை தவிர்க்குமாறு சுகாதார அமைச்சின் செயலாளர் மக்களிடம் கோரிக்கை விடுத்துள்ளார். இதேவேளை வெள்ளத்தினால் பாதிக்கப்பட்ட பாடசாலைகள் மற்றும் அரசு நிறுவனங்களை புனரமைப்பதற்கு தேவையான ஏற்பாடுகள் ஏற்கனவே ஒதுக்கப்பட்டுள்ளதாக பாதுகாப்பு ராஜாங்க அமைச்சர் பிரமித பண்டார தென்னகோன் குறிப்பிட்டுள்ளார். இந்நிலையில் கடந்த முதலாம் திகதி முதல் பெய்து வந்த பலத்த மழை காரணமாக ஏற்பட்ட அனர்த்தங்களால் 24 பேர் உயிரிழந்துள்ளதாக அனர்த்த முகாமைத்துவ நிலையம் அறிவித்துள்ளது. இதன் காரணமாக 50,000த்திற்கும் அதிகமானோர் பாதிப்பிற்குள்ளாகியுள்ளனர். அத்துடன் கொழும்பு, களுத்துறை, ரத்தினபுரி, காலி, மாத்தறை, கம்பஹா ஆகிய மாவட்டங்களில் இவ்வாறு அதிகமான பாதிப்புகள் ஏற்பட்டிருந்தன. மேலும் உயிரிழந்தவர்களில் அனர்த்தங்களால் பாதிக்கப்பட்ட பகுதிகளை அவதானிக்க சென்றவர்களும் அதிகளவில் அடங்குவதாகவும், இவ்வாறாக அனர்த்தம் இடம்பெற்ற பகுதிகளில் வெள்ள நீர் தேங்கியுள்ளதால் பொதுமக்கள் குறித்த பகுதிகளுக்கு செல்வதை தவிர்க்குமாறும் அனர்த்த முகாமைத்துவ நிலையம் அறிவுறுத்தியுள்ளது. இதே நேரம் நாட்டின் சில பகுதிகளில் மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யக்கூடும் என வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது. மேல் சப்ரகமுவ, தென் மற்றும் வடமேல் மாகாணங்களிலும் கண்டி மற்றும் நுவரெலியா மாவட்டங்களிலும் பல தடவைகள் மழை பெய்யக்கூடிய சாத்தியம் காணப்படுவதாக தெரிவிக்கப்படுகிறது. வடக்கு மற்றும் வடமத்திய மாகாணங்களில் சிறிதளவு மழை பெய்யக்கூடும் என அந்த திணைக்களம் வெளியிட்டுள்ள வானிலை முன்னறிவித்தலில் குறிப்பிடப்பட்டுள்ளது. கிழக்கு மற்றும் ஊவா மாகாணங்களில் மாலை அல்லது இரவில் ஒரு சில இடங்களில் மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யக்கூடும். வடக்கு, வடமத்திய மற்றும் வடமேற்கு மாகாணங்களிலும் ஹம்பந்தோட்டை மாவட்டத்திலும் அவ்வப்போது 40 முதல் 50 கிலோமீட்டர் வேகத்தில் காற்று வீசக்கூடும். இடியுடன் கூடிய மழையுடன் தற்காலிக பலத்த காற்று மற்றும் மின்னலினால் ஏற்படக்கூடிய ஆபத்தை குறைப்பதற்கு தேவையான நடவடிக்கைகளை எடுக்குமாறு வளிமண்டலவியல் திணைக்களம் பொதுமக்களிடம் கோரியுள்ளது.
விடுதலை புலிகள் போல் யானைகள் பொதுமக்களை அடித்து கொலை செய்வதாக முன்னாள் வனஜீவராசிகள் பாதுகாப்பு அமைச்சர் விமலவீர திசாநாயக்க தெரிவித்தார். பாராளுமன்றத்தில் இன்று இடம்பெற்ற அமர்வில் வாய்மூல விடைக்கான வினாக்களின் போது பதிலளித்த அவர்,
මේ රටේ ඕන තරම් විශේෂඥයෝ විද්‍යාඥයෝ කතා කරනවා අලීන්ගේ වෙන හානිය නතර කරන්නේ කොහොමද කියලා. හැබැයි ඒගොල්ලන්ගේ කිසි කෙනෙක් ළඟ හරි වැඩ පිළිවෙලක් නෑ.
හරි හරි මන්ත්‍රීතුමා, බොහොම
හරි, ඒ නිසා ගරු ඇමතිතුමිය කරුණා කරලා රෑ බුදිය ගන්න බෑ, පාරේ යන්න බෑ, දරුවා ඉස්කෝලේ යනකොට මරනවා, හේනට ගියත් මරනවා, පාරේ ගියත් මරනවා, හරි නිකන් LTTE කාලේ වගේ.
நாட்டின் அனைத்து பகுதிகளிலும் காட்டு யானை பிரச்சினைகள் காணப்படுகின்றன. வருடாந்தம் கோடிக்கணக்கான சொத்துக்கள் சேதமாக்கப்படுகின்றன. யானை பிரச்சினைக்கு தீர்வு காண்பதற்கு நடவடிக்கை எடுக்கும் போது டொலர்களில் நிவாரணம் பெறும் தரப்பினர் நீதிமன்றத்தை நாடி முன்னெடுக்கவிருந்த செயற்பாடுகளுக்கு தடையுத்தரவை பெற்றுக் கொள்கின்றார்கள். யானைகளுக்கு குழிகள் வெட்டும் திட்டத்தை நான் ஆரம்பித்தேன். யானைகளுக்கு ஆதரவாக தடையுத்தரவு பெறும் தரப்பினரது வீடுகளை யானைகள் தாக்குவதில்லை. வழக்கு தாக்கல் செய்பவர்களின் வீடுகளையும் யானைகள் தாக்குவதில்லை. அப்பாவி மக்களின் வீடுகளைத்தான் யானைகள் தாக்குகின்றன. இறுதியில் யானைகளும் உயிரிழக்கின்றன, மனிதர்களும் உயிரிழக்கின்றார்கள். இது தேசிய பிரச்சனை. யானைகளால் பிரதேசவாசிகள் தமது கிராமங்களை விட்டு வெளியேறுகின்றார்கள். விவசாயத்தை மேம்படுத்த வேண்டுமாயின் யானை பிரச்சினைக்கு தீர்வு காணப்பட வேண்டும். உடவளவை பகுதியில் யானைகளின் வருகையை தடுப்பதற்கு நான் குழிகள் வெட்டினேன். தற்போது அப்பகுதியில் யானை பிரச்சினை இல்லை. சுற்றாடல் துறைசார் நிபுணர்கள் என்று குறிப்பிட்டுக் கொள்பவர்களிடம் சிறந்த திட்டமில்லை என அவர் தெரிவித்தார்.
இலங்கையில் எய்ட்ஸ் நோயாளிகளின் எண்ணிக்கை அதிகரித்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதன்படி இந்த வருடத்தின் முதல் காலாண்டில் மாத்திரம் 200க்கும் மேற்பட்ட எய்ட்ஸ் நோயாளர்கள் அடையாளம் காணப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. அத்துடன் எய்ட்ஸ் காரணமாக 13 பேர் உயிரிழந்துள்ளதாகவும் குறிப்பிடப்பட்டுள்ளது. இலங்கையில் கடந்த ஜனவரி முதல் மார்ச் மாதம் வரையிலான காலப்பகுதியில் 207 எய்ட்ஸ் நோயாளர்கள் பதிவாகியுள்ளனர். மேலும் கடந்த ஆண்டு 165 எய்ட்ஸ் நோயாளர்கள் அடையாளம் காணப்பட்டிருந்தனர். இந்நிலையில் 2023ஆம் ஆண்டுடன் ஒப்பிடும் போது 2024ஆம் ஆண்டில் எய்ட்ஸ் நோயாளர்களின் எண்ணிக்கை 25% அதிகரித்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.
அடுத்ததாக we round up.
காதல் உறவுக்கு பெற்றோர் சம்மதிக்காததால் காதலர்கள் இருவர் ரம்பொட நீர்வீழ்ச்சியிலிருந்து கீழே குதித்து காயமடைந்த நிலையில் கம்பளை போதனா வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளதாக புசல்லாவ போலீசார் தெரிவித்துள்ளனர். புசல்லாவை ரொட்சில்ட் வத்தையைச் சேர்ந்த இளைஞரும் பெர்டாசி மேமலை பகுதியைச் சேர்ந்த யுவதியுமே நீர்வீழ்ச்சியிலிருந்து குதித்துள்ளனர். 17 வயது நிரம்பிய இவர்கள் இருவருக்கும் இடையில் ஏற்பட்ட காதல் உறவுக்கு யுவதியின் வீட்டார் கடும் எதிர்ப்பு தெரிவித்துள்ளதாக கூறப்படுகிறது. இதன்போது நீர்வீழ்ச்சியிலிருந்து கீழே குதித்த இளைஞன் காயங்களுடன் அருவியிலிருந்து மேலே வந்து நடந்த சம்பவத்தை அப்பகுதி மக்களிடம் கூறியுள்ளார். இதனையடுத்து அப்பகுதி மக்கள் பலத்த காயமடைந்த இருவரையும் மீட்டு கம்பளை போதனா வைத்தியசாலைக்கு கொண்டு சென்றுள்ளனர். மேலதிக விசாரணைகளை புசல்லாவை போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர். ஒரே நாளில் சென்னைக்கும் கொழும்புக்கும் இடையில் சேவையில் ஈடுபட்ட 4 விமான சேவைகள் முழுமையாக ரத்து செய்யப்பட்டுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. விமானத்தில் பயணிக்க போதிய பயணிகள் இல்லாத காரணத்தினாலேயே விமான சேவைகள் ரத்து செய்யப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. உலகில் உள்ள தலை சிறந்த பல்கலைக்கழகங்களின் வகைப்பாட்டின்படி கொழும்பு பல்கலைக்கழகம் 2024ஆம் ஆண்டில் 951வது இடத்தை பெற்றுள்ளது. உலகின் தலைசிறந்த 1000 பல்கலைக்கழகங்களுக்குள் கொழும்பு பல்கலைக்கழகம் இடம் பிடித்திருப்பது இதுவே முதல் முறை என துணைவேந்தர் சிரேஷ்ட பேராசிரியர் HD Karunaratne தெரிவித்தார். இந்திய பிரதமர் நரேந்திர மோடியின் பதவி பிரமாண நிகழ்வில் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க கலந்து கொள்ள உள்ளார். நரேந்திர மோடியின் அழைப்பின் பேரில் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க பதவியேற்பு விழாவில் பங்கேற்க உள்ளதாக ஜனாதிபதி ஊடகப் பிரிவு தெரிவித்துள்ளது. இலங்கை ஒலிபரப்பு கூட்டுத்தாபனத்தின் சிறுவர் நிகழ்ச்சியின் தயாரிப்பாளராக பணியாற்றிய ஊடகவியலாளர் இந்துநீல் ஜெயவர்தன முகத்துவாரம் கடற்கரை பகுதியில் சடலமாக மீட்கப்பட்டுள்ளார். பிலியந்தலை பிரதேசத்தில் வசிக்கும் இவர் 2 நாட்களாக தனது வீட்டிலிருந்து காணாமல் போயிருந்த நிலையில் இவ்வாறு சடலமாக மீட்கப்பட்டுள்ளார். கிண்ணியா போலீஸ் பிரிவுக்குட்பட்ட பகுதியில் ஒரே வாரத்தில் யானை தாக்குதலுக்கு இலக்காகி 3 பேர் உயிரிழந்துள்ளனர். இந்த சம்பவம் அங்கு பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ள நிலையில் யானை பிரச்சினைக்கு உடனடியாக தீர்வை பெற்றுத்தர அதிகாரிகள் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என பிரதேச மக்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர்.
பெரும் சர்ச்சையை ஏற்படுத்திய ராஜகிரிய ரோயல் பார்க் கொலை சம்பவம் தொடர்பில் மரண தண்டனை விதிக்கப்பட்ட ஜூட் சமந்த ஜெயமாவுக்கு முன்னாள் ஜனாதிபதி மைத்ரிபால சிறிசேன பொது மன்னிப்பு வழங்கியது அரசியலமைப்புக்கு எதிரானது என உச்ச நீதிமன்றம் தீர்ப்பளித்துள்ளது. இதன்படி குறித்த குற்றவாளிகளை விடுவித்து முன்னாள் ஜனாதிபதி வழங்கிய ஜனாதிபதி மன்னிப்பு செல்லுபடியற்றது என நீதிமன்றத்தில் குறிப்பிடப்பட்டுள்ளது. ராஜகிரிய பிரதேசத்தில் அமைந்துள்ள ரோயல் பார்க் தொடர்மாடி வீடமைப்பு தொகுதியில் கடந்த 2005ஆம் ஆண்டு ஜூன் 20ஆம் திகதி 19 வயதான இவோன் ஜான்சன் என்ற வெளிநாட்டு யுவதி கொலை செய்யப்பட்டிருந்தார். அவர் தாக்கப்பட்டு கழுத்து நெரிக்கப்பட்டு கொலை செய்யப்பட்டுள்ளதாக விசாரணைகளில் தெரிய வந்தமை குறிப்பிடத்தக்கது. இலங்கையில் செயற்கைக்கோள் அடிப்படையிலான இணைய சேவைகளை வழங்குவதற்கு ஸ்டார்லிங்க் நிறுவனத்திற்கு TRCSL அனுமதி வழங்கியுள்ளதாக தொழில்நுட்ப ராஜாங்க அமைச்சர் கனக ஏரத் தெரிவித்துள்ளார். உரிய வகையில் பொதுமக்கள் கருத்தறியப்பட்டதன் பின்னரே இந்த அனுமதி வழங்கப்பட்டிருப்பதாக அவர் குறிப்பிட்டுள்ளார். இது தொடர்பான மேலதிக தகவல்கள் நாளை வெளியிடப்படும் என்றும் அவர் தெரிவித்துள்ளார். சில அத்தியாவசிய பொருட்களின் விலையை குறைக்க லங்கா சதோச நிறுவனம் நடவடிக்கை எடுத்துள்ளது. அதன்படி உருளைக்கிழங்கு 75 ரூபாவினால் குறைக்கப்பட்டு 350 ரூபாவிற்கும், கோதுமை மா 5 ரூபாவினால் குறைக்கப்பட்டு 190 ரூபாவிற்கும், வெள்ளை கௌப்பி 110 ரூபாவினால் குறைக்கப்பட்டு 990 ரூபாவிற்கும், சிவப்பு கௌப்பி 45 ரூபாவினால் குறைக்கப்பட்டு 950 ரூபாவிற்கும் விற்பனை செய்ய தீர்மானிக்கப்பட்டுள்ளது. குற்றம் நடந்தது என்ன?
நாட்டில் பல்வேறு விதமான குற்றச்சம்பவங்கள் பதிவாகியுள்ளன. அதன் அடிப்படையில் ஹம்பந்தோட்டை சிப்பிக்குளம பகுதியில் 2 மாணவர்களுக்கு இடையில் ஏற்பட்ட மோதல் சம்பவத்தில் 15 வயதான மாணவன் ஒருவர் உயிரிழந்துள்ளார். நேற்று மாலை இச்சம்பவம் இடம்பெற்றுள்ளது. ஹம்பந்தோட்டை பாடசாலை ஒன்றில் 10ஆம் தரத்தில் கல்வி கற்று வந்த பெத்தேவள பகுதியைச் சேர்ந்த ஃபைரூஸ் அசீஸ் அகமது என்ற மாணவனை இவ்வாறு உயிரிழந்துள்ளார். தாக்குதலை மேற்கொண்டதாக கூறப்படும் மாணவனும் ஹம்பாந்தோட்டை பாடசாலை ஒன்றில் உயர்தரம் கற்கும் மாணவன் என தெரிவிக்கப்படுகிறது. குறித்த மாணவன் தந்தைக்கு சொந்தமான முச்சக்கர வண்டியில் வந்து இந்த தாக்குதலை நடத்தியுள்ளதாக குற்றம் சுமத்தப்பட்டுள்ளது. ஹம்பாந்தோட்டை சமோதாகம விளையாட்டு மைதானம் அருகிலேயே இந்த சம்பவம் இடம்பெற்றுள்ளது. தனியார் வகுப்புக்கு சென்று திரும்பிய மாணவனை தாக்குதலுக்கு உள்ளாகி ஹம்பாந்தோட்டை வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டு அவசர சிகிச்சை பிரிவில் சிகிச்சை பெற்று வந்த நிலையில் உயிரிழந்தமை தொடர்பில் கிடைத்த முறைப்பாட்டின் அடிப்படையில் விசாரணைகளை முன்னெடுத்துள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். இரு மாணவர்களுக்கும் இடையில் ஏற்பட்ட தகராறே மோதலுக்கு காரணம் என விசாரணையில் தெரியவந்துள்ளது. இந்நிலையில் மாணவனின் மரணம் தொடர்பில் 17 வயதுடைய பாடசாலை மாணவனை போலீசார் கைது செய்துள்ளனர்.
இந்தியாவில் இருந்து கடல் மார்க்கமாக இலங்கைக்கு சட்டவிரோதமாக கொண்டு வரப்பட்டதாக சந்தேகிக்கப்படும் ஒரு தொகை இஞ்சி நுரைச்சோலை இலந்தையடை கடற்பிராந்தியத்தில் வைத்து நேற்று கைப்பற்றப்பட்டுள்ளதாக நுரைச்சோலை போலீசார் தெரிவித்தனர். அத்துடன் இந்த இஞ்சி கடத்தலுடன் தொடர்புடையவர்கள் என சந்தேகிக்கப்படும் இருவர் போலீசாரால் கைது செய்யப்பட்டுள்ளனர். இவ்வாறு கைது செய்யப்பட்ட சந்தேக நபர்கள் கற்பிட்டி உச்சுமுனி பகுதியைச் சேர்ந்த 30 மற்றும் 40 வயதுடையவர்கள் எனவும் நுரைச்சோலை போலீசார் குறிப்பிட்டனர். மேலும் 3 மீன்பிடி இயந்திர படகுகள், 3 என்ஜின்கள் மற்றும் இருப்பிடத்திற்கு திசையை கண்டறியும் GPS கருவியும் போலீசாரால் கைப்பற்றப்பட்டுள்ளன. இதன்போது 29 மூடிகளில் அடைக்கப்பட்ட 1456 கிலோகிராம் இஞ்சி கைப்பற்றப்பட்டுள்ளதுடன் அவை 1 கோடி ரூபாவுக்கும் அதிக பெறுமதி கொண்டது எனவும் போலீசார் தெரிவித்தனர். வடமராட்சி கிழக்கு கட்டைக்காடு கடற்பகுதியில் போதைப்பொருள் கடத்தலில் ஈடுபட்ட இருவர் 70 கிலோ கஞ்சாவுடன் நேற்றைய தினம் கடற்படையினரால் கைது செய்யப்பட்டுள்ளனர். கைது செய்யப்பட்ட இருவரும் கடற்படை முகாமிற்கு அழைத்து வரப்பட்டு நீண்ட விசாரணைகளின் பின்னர் மருதங்கேணி போலீசாரிடம் மேலதிக சட்ட நடவடிக்கைக்காக ஒப்படைக்கப்பட்டுள்ளனர். யாழ்ப்பாணம் அச்சுவேலி உளவிக்குளம் ஆலயத்திற்கு முன்பாக இன்று காலை இளைஞர் ஒருவர் மீது கோடாரி வெட்டு சம்பவம் இடம்பெற்றுள்ளது. உளவிக்குளம் பகுதியைச் சேர்ந்த இளைஞர் மீதே கோடாரி வெட்டு தாக்குதல் மேற்கொள்ளப்பட்டுள்ளது. முகத்தை மறைத்தவாறு 2 மோட்டார் சைக்கிள்களில் வந்த 5 பேர் கொண்ட கும்பல் கோடாரியால் குறித்த இளைஞனை தாக்கியுள்ளனர். தாக்குதலுக்கு உள்ளான இளைஞர் கையில் பலத்த காயத்துக்குள்ளாகி அச்சுவேலி பிரதேச வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார்.
மத்திய காசாவில் கடந்த 24 மணித்தியாலங்களில் இஸ்ரேல் மேற்கொண்ட தாக்குதலில் 75 பேர் உயிரிழந்துள்ளனர். பாலாவில் உள்ள புரோஜ் அகதி முகாமிற்குள் தமது தரைப்படைகள் நுழைந்ததாக இஸ்ரேல் அறிவித்துள்ளது. அத்தோடு தாக்குதலுக்காக போர் விமானங்கள் மற்றும் பீரங்கிகள் தயார் நிலையில் உள்ளதாகவும் தெரிவித்துள்ளது. மேலும் காசாவின் பல்வேறு சவக்கிடங்குகள் நிரம்பி வழிவதாகவும் டெய்ர் எல் பலாவில் ஏற்பட்ட உயிரிழப்புகளை சமாளிக்க வைத்தியசாலைகள் போராடி வருவதாக சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. இந்நிலையில் இஸ்ரேல் பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகு ஹமாஸ் அமைப்பு முழுமையாக அழிக்கப்படும் வரை போர் தொடரும் என மீண்டும் வலியுறுத்தியுள்ளார். இதேவேளை நிரந்தர போர் நிறுத்தம் மற்றும் காசாவிலிருந்து முழுமையாக வெளியேறுவதற்கு இஸ்ரேல் தெளிவான உறுதிமொழியை வழங்காத வரை எந்தவொரு போர் நிறுத்த ஒப்பந்தத்திற்கும் உடன்பட முடியாது என ஹமாஸ் அமைப்பு தெரிவித்துள்ளதாக அந்த அமைப்பை மேற்கோள் காட்டி சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. கடந்த வருடம் அக்டோபர் மாதம் 7ஆம் திகதி இஸ்ரேல் மீது ஹமாஸ் தாக்குதலை மேற்கொண்டது. இதையடுத்து இஸ்ரேல் மேற்கொண்ட தாக்குதலில் 36,000க்கும் மேற்பட்ட பாலஸ்தீனியர்கள் உயிரிழந்ததுடன் காயமடைந்தவர்களின் எண்ணிக்கை 82,959 அதிகரித்துள்ளது. இதனிடையே தெற்கு லெபனானில் இஸ்ரேல் பாதுகாப்பு படையினர் வெள்ளை பொஸ்பரசு குண்டுகளை பயன்படுத்தி தாக்குதல் நடத்தியுள்ளதாக சர்வதேச மனித உரிமைகள் அமைப்பு தெரிவித்துள்ளது. லெபனானில் உள்ள ஹிஸ்புல்லா அமைப்புக்கும் இஸ்ரேல் படையினருக்கும் இடையில் தொடர்ந்து மோதல் நீடித்து வருகிறது. இந்த மோதலின் காரணமாக லெபனானில் சுமார் 4000 பேர் கொல்லப்பட்டதுடன் அவர்களில் அதிகமானோர் ஹிஸ்புல்லா அமைப்பை சேர்ந்தவர்களாவர். மேலும் இஸ்ரேலின் தாக்குதலால் 70க்கும் அதிகமான பொதுமக்கள் உயிரிழந்துள்ளதுடன் பல்லாயிரக்கணக்கான மக்கள் இடம்பெயர்ந்துள்ளனர். இந்நிலையில் தெற்கு லெபனானில் இஸ்ரேல் பாதுகாப்பு படையினர் வெள்ளை பொஸ்பரசு குண்டுகளை பயன்படுத்தி தாக்குதல் நடத்தியுள்ளனர். வெள்ளை பொஸ்பரசு குண்டு தாக்குதல் என்பது பொதுமக்களுக்கு அதிகம் தீங்கு விளைவிக்கும் என்பதுடன் இது சர்வதேச சட்டத்தை மீறும் ஒரு செயற்பாடாகும். அத்துடன் இந்த தாக்குதலால் 173 பேர் வரை பாதிப்படைந்து மருத்துவ சிகிச்சை தேவைகள் ஏற்பட்டுள்ளதாக லெபனான் சுகாதார அமைச்சு தெரிவித்துள்ளது. எனினும் வெள்ளை பொஸ்பரசு குண்டு தாக்குதல் மூலம் பொதுமக்களை குறிவைக்கவில்லை என இஸ்ரேல் தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது.
ரஷ்யா மற்றும் உக்ரைனுக்கு இடையிலான போர் 2 வருடங்களுக்கும் மேலாக நடைபெற்று வருகின்றது. இந்த மோதலில் இரு தரப்பினருக்கும் உயிர் சேதங்கள் தொடர்கின்றன. அமெரிக்கா, ஜெர்மனி, இங்கிலாந்து போன்ற ஐரோப்பிய நாடுகள் உக்ரைனுக்கு ஆதரவு தெரிவித்து வருவதோடு அண்மையில் தமது ஆயுதங்களை போர் நடவடிக்கைகளுக்கு உக்ரைன் பயன்படுத்திக் கொள்ளலாம் என அமெரிக்கா அறிவித்திருந்தது. அத்தோடு அண்மையில் ரஷ்யா மீது உக்ரைன் தாக்குதல் நடத்தியது. அந்த தாக்குதலுக்கு ஜெர்மனி ஆயுதங்கள் பயன்படுத்தப்பட்டதாக ரஷ்யா தெரிவித்திருந்தது. இந்நிலையில் ஜெர்மனியின் ஆயுதங்களை பயன்படுத்தி ரஷ்யா மீது உக்ரைன் தாக்குதல் நடத்தியிருப்பது ஆபத்தை ஏற்படுத்தும் நடவடிக்கை என்று ரஷ்ய ஜனாதிபதி விளாடிமிர் புட்டின் தெரிவித்துள்ளார். அது மட்டுமின்றி மேலைத்தீய நாடுகளுக்கு நீண்ட தொலைவுக்கு சென்று தாக்கக்கூடிய ஆயுதங்களை வேறு சில நாடுகளுக்கு ரஷ்யா வழங்கக்கூடும் என எச்சரிக்கை விடுக்கும் வகையிலும் அவர் கருத்து வெளியிட்டுள்ளதாக சில சர்வதேச ஊடகங்கள் தகவல் பகிர்ந்துள்ளன. அதன்படி உக்ரைன் ஜெர்மனியின் ஆயுதங்களை பயன்படுத்திய குற்றச்சாட்டை முன்வைத்த புட்டின் ஜெர்மனிக்கு எச்சரிக்கை விடுத்துள்ளார். அத்தோடு தங்களது நாட்டின் இறையாண்மைக்கு பாதகத்தை ஏற்படுத்தும் வகையில் ஏதாவது நடந்தால் அணு ஆயுதங்களை பயன்படுத்த நாங்கள் தயார் எனவும் புட்டின் கருத்து வெளியிட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. இதேவேளை பிரான்ஸ் இராணுவத்தின் எந்த அதிகாரியும் உக்ரைனில் இருந்தால் நிச்சயம் அவர்கள் மீதும் தாக்குதல் நடத்துவோம் என ரஷ்யா எச்சரிக்கை விடுத்துள்ளது. உக்ரைனுக்கு பிரான்ஸ் ராணுவ பயிற்சியாளர்களை அனுப்பலாம் என்ற செய்திகளுக்கு மத்தியில் ரஷ்யாவின் இந்த அறிக்கை வந்துள்ளது. இது குறித்து ஊடக சந்திப்பொன்றில் பேசியுள்ள ரஷ்ய வெளியுறவு அமைச்சர் செர்ஜி லாவ்ரோவ், பிரெஞ்சு ஆயுதப்படைகளின் உறுப்பினர்களாக இருந்தாலும் சரி அல்லது கூலி படையினராக இருந்தாலும் சரி, அவர்கள் முற்றிலும் எங்கள் இலக்காக மாறுவார்கள் என அவர் தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது.
இன்றைய நாணய மாற்று விகிதம். இலங்கையின் முதல் நிலை முதற்தர செய்தி வழங்குனர் Virakesariயின் குறும் தகவல் செய்திகளை உடனுக்குடன் தமிழில் பெற்றுக்கொள்ள டயலாக் வலையமைப்பிலிருந்து REG இடைவெளி VK என்று பதிவிட்டு 87 960 என்ற எண்ணுக்கு குறுஞ்செய்தி ஒன்றை அனுப்புங்கள். Virakesari செய்தியுடன் இணைந்திடுங்கள்.